சத்குருவே சரணம். முதலிரவுக்கு நாள் பார்ப்பது முக்கியமா? கண்டிப்பாங்க. ஒரு மணமகன் மணமகள் வாழ்க்கையை துவக்கிறாங்க. காலையில் திருமண முகூர்த்தம் நடக்கிறது, அப்புறம் மாலையில் சாந்தி முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஆண் ஒரு பெண் இரண்டு ஆத்மாக்களும் உடலும் சேர்கின்ற சாந்தின்னு பேர் வச்சிருக்கோம். அந்த இரண்டு பேரும் சேர்வது தான் ஒரு சாந்தி. அந்த ஆத்மாக்கள் உடல் ரெண்டுமே சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக நம்ம முன்னோர்கள் செய்தது. திருமணத்திற்கும் முகூர்த்தம் பார்ப்போம், சாந்திக்கும் முகூர்த்தம் பார்ப்போம். அதான் சாந்தி முகூர்த்தம். ஒரு முகூர்த்தம் என்பது இரண்டு நாழிகை உள்ளது. ஒரு நாழிகை இருபத்தி நாலு நிமிஷம், ரெண்டு நாழிகை நாற்பத்தெட்டு நிமிஷம் சேர்ந்தது ஒரு முகூர்த்தம். அதனால் அந்த முகூர்த்தம் சில பேருக்கு திருமணம் நடக்கும், அன்னைக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு உகந்த நாளாக இருக்காது. அதனால் ரெண்டு நாள், ஒரு வாரம், நாலு நாள் தள்ளி வைப்பாங்க. தள்ளி வச்சு அவர்கள் சேர்கின்ற நேரம் அற்புதமான நேரமாக இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், மன ஒற்றுமை இருக்கும், குழந்தை பாக்கியம் இருக்கும், தொடர்ந்து அவர்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வாங்கன்னு நம்ம முன்னோர்கள் காலபுருஷ தத்துவத்தில் இதை சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் சாந்தி முகூர்த்தம் மிக முக்கியமானது. திருமண முகூர்த்தம் எப்படிப்பட்ட அற்புதமாக நம்ம பார்த்து நாள் கிழமை திதி நட்சத்திரம் நாள் நட்சத்திரம்லாம் பார்த்து நம்ம ஒரு அதை பதிவு செய்கிறோம், அந்த ஏற்பாடு பண்ணுறோம் ஒரு திருமணத்தை. அப்போது சாந்தி முகூர்த்தமும் அதற்குரிய முக்கியத்துவம். சாந்தி முகூர்த்தத்தில் தவறு நடந்து சரியில்லாத நேரத்தில் சேர்ந்துட்டாங்கன்னா அவர்கள் ஒன்று சேர மாட்டார்கள், திரும்ப கண்டினியூவாக வாழ மாட்டாங்க, பிரிஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சில பேர் சொல்லலாம், ஐயா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, காதலிச்சு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அவங்க நல்லா இல்லையான்னு. ஏதோ ஒன்று ரெண்டு நடந்திருக்கலாம். அதுபோல் அவர்களுக்கு நேரம் நல்லா இருந்தால் அவங்க சேர்ற நேரமே நல்ல நேரத்தில் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருப்பாங்க. இதுதான் வந்து நவக்கிரகத்தினுடைய செயல்பாடுகள். இவன் நம்பிக்கையே இல்லாதவன் ஒரு காரியம் செய்யும் போது அந்த கரெக்டான நேரத்தில் செய்திருப்பான். அந்த கரெக்டான நேரத்தில் செய்யும் பொழுது அது சக்ஸஸ் ஆகிடும். அதுபோல் இவர்கள் ஓடி போய் திருமணம் செய்தாலும், போலீஸ் ஸ்டேஷனில் கல்யாணம் பண்ணாலும், நண்பர்களை சேர்த்து வைத்து கல்யாணம் பண்ணாலும், அந்த இவர்கள் சாந்தி முகூர்த்தம் என்பது இவருக்கு நேரம் நல்லாக இருந்தால் அந்த நல்ல நேரத்திலே அவர்கள் ஒன்று சேர்வார்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதனால தான் பெரியவர்கள் பார்த்து செய்கின்ற திருமணத்தில் சாந்தி முகூர்த்தத்துக்கு மிக முக்கியம் கொடுப்பாங்க. அதை சரியாக ஒரு ஆச்சாரியார்கிட்ட கொடுத்து அதை குறிக்கும் பொழுது அது நல்லா இருந்தது அப்படின்னா வாழ்க்கை நல்லா இருக்கும், ரெண்டு பேர் பிரிய மாட்டாங்க, சந்தோஷமாக நீண்ட காலம் வாழ்வார்கள். இதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜாதகத்தில் ஏதாவது கோளாறுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நான் பார்த்து சொல்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.